بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله مولانا وخالق العظيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: ألا إن في الجسد مضغة، إذا صلحت صلح الجسد كله، وإذا فسدت فسد الجسد كله، ألا وهي القلب. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹு தாலா அவனுடைய நல்லடியார்களான மோமீன்கள், முஸ்லீம்கள் அனைவர்களுக்கும், அவனையும் அவனுடைய தூதரையும் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இந்த உலகத்திலே வாழ்வதற்கான வளங்களையும் வாய்ப்புகளையும் வைத்து அவர்களுடைய வாழ்வையும் வளத்தையும் செம்மைப்படுத்துவதற்காக வேண்டி, அவர்களுடைய லௌகீக ஆன்மீக அந்த வழிமுறைகளை நெறிப்படுத்துவதற்காக வேண்டி காலத்துக்கு காலம் இந்த உலகத்திலே நபிமார்களையும் தூதர்களையும் ரசூல்மார்களையும் அனுப்பி, அதற்கு பின்னால் அவர்களை தொடர்ந்தவர்கள், தொடர்ந்தவர்களை தொடர்ந்தவர்கள் என்ற நல்லடியார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள் என்று இந்த உலகத்திலே அரும் பணி செய்தவர்கள், இஸ்லாமிய தாவாவுடைய பணியை செய்தவர்களெல்லாம் இந்த உலகத்திலே அவர்கள் மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், மனிதனுடைய உள உடல் நிலைகள் எவ்வாறு அவைகளை சரிப்படுத்த வேண்டும் என்பதை குர்ஆன் ஹதீதுடைய அடிப்படையிலே எங்களுக்கு தெளிவாக விளக்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். எனவே குர்ஆனும் ஹதீஸும் நல்லடியார்களுடைய சஹாபாக்கள் பெருந்தகைகளுடைய வாழ்வும் ஒரு மனிதனுடைய உடல் உள அமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு நெறிப்படுத்த வேண்டும் என்பதை தெளிவாக எங்களுக்கு கூறியிருக்கின்றது. எனவேதான் நாங்கள் இருக்கின்ற புனித ரமலான் மாதம் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய உடலையும் உள்ளத்தையும் நெறிப்படுத்துவதற்காக அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே அந்த ரசூல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உம்மத்துகளான எங்களுக்கு தந்த ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. காரணம், நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் நல்ல அமல்களும், நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு துதிபாடுதல் திக்ருகளும், நாங்கள் ஓதுகின்ற குர்ஆன்களும், நாங்கள் கொடுக்கின்ற சதக்காவும், நாங்கள் செய்கின்ற ஏனைய அமல்களும் எங்களுடைய இம்மை மறுமை வாழ்வினுடைய அந்த லட்சியத்தை நோக்கியே செல்லுகின்றன.
எங்களுடைய உள்ளம் நாங்கள் செய்கின்ற அமல்களை கொண்டு அவைகள் எங்களிடத்திலே நாளை மறுமையிலே எங்களுக்கு சாட்சி கூறக்கூடியதாக எங்களுடைய உள்ளமும் எங்களுடைய அவயவங்களும் மாறிவிடுகின்றன. எனவேதான் இந்த ரமதான் லஅல்லக்கும் தத்தகூன் அல்லாஹ் கூறினான், முன்னுண்டானவர்கள் மீது உங்களுக்கு கடமையான அந்த நோன்பை கடமையாக்கியது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ்வுடைய அருள்மறையிலே கூறினான். இறையச்சம் என்பது எங்கிருந்து வருகின்றது என்பதை ரசூல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இறையச்சம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய அந்த உள்ளத்திலே இருந்து அது வர வேண்டும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன் அல்லாஹ லா யன்துரு இலா அஜ்சாதிக்கும் வலா இலா சுவரிக்கும். அல்லாஹ் உங்களுடைய உடல்களை அல்லது உங்களுடைய தோற்றங்களை அவன் பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய செயல்களையும் நீங்கள் செய்கின்ற அமல்களையும் தான் அவன் பார்க்கின்றான். வ அஷார பி இஸ்பஹி இலா சத்ரிஹி. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த உள்ளத்தின் பக்கம் அவருடைய அந்த பெருவிரலை கொண்டு அவர்கள் சுட்டி காட்டினார்கள் என்று இந்த ஹதீஸிலே வருகின்றது, முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ். எனவேதான் நாங்கள் செய்கின்ற அமல்கள் எல்லாம் உள்ளத்திலே இருந்துதான் அவைகள் வெளிக்கொணர வேண்டும் என்ற அந்த தத்துவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்தார்கள். எனவேதான் புனித ரமதான் மாதம் என்பது நாங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பது உள்ளத்திலே எங்களுக்கு இறையச்சம் ஏற்பட வேண்டும். எனவேதான் இந்த நோன்பு என்ற ரமலானுடைய உபவாசம் எங்களை இறையச்சம் உள்ளவர்களாக மாற்ற வேண்டும். எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அது பக்குவப்பட்டு அது பச்சாதப்பட்டு அல்லாஹிடத்திலே இறைஞ்சக்கூடியதாக அந்த உள்ளங்கள் மாறினால் எங்களுடைய உடல் தானாக எங்கள் செயல்பாடுகளுக்கு வந்துவிடும். எனவேதான் நாங்கள் இந்த ரமலானிலே நாங்கள் நோன்பு நோற்பதன் காரணம் எங்களுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி அல்லாஹிடத்திலே நாங்கள் இறையச்சமுள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் மிகவும் ஒரு உண்மையான ஒரு தத்துவமாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே உள்ளத்தை பற்றி கல்வி என்ற வார்த்தையை 132 இடங்களிலே கூறுகின்றான். அது பன்மையாக, இருமையாக, ஒருமையாக, பலவிதமாக அல்லாஹு தஆலா அந்த கல்ப் என்ற வார்த்தையை கூறுகின்றான். அதே போன்று புஆத், கல்பென்றாலும் இதயம், புஆத் என்றாலும் இதயம், உள்ளம். அதை அல்லாஹு தஆலா 16 இடங்களிலே அந்த புஆத், அஃஇதா என்ற வார்த்தையை கூறுகின்றான். அதே போன்று சதர் என்ற அதுவும் நெஞ்சுக்கு கூறுவது, உள்ளம் இருக்கின்ற இடம் 46 இடங்களிலே அந்த நெஞ்சி, மார்பு என்ற அந்த வார்த்தை பிரயோகம் உள்ள அந்த சொற்களை அல்லாஹு தஆலா வசனங்களிலே வரக்கூடிய சொற்களை கூறுகின்றான். காரணம், ஒரு மனிதனுடைய மாலை மர்ம நாளையிலே அவன் ஆன்மீக வாதியாக இருந்தால், உலகத்திலே லௌகீகம் ஆன்மீகம் ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போன்று அந்த உலக வாழ்விலே லௌகீகம் ஆன்மீகம் என்று இரண்டு வகைகள் இருக்கின்றன. எனவே ஒருவன் லௌகீக வாழ்க்கையை ஜடவாதத்தை மேற்கொண்டு உலகத்திலே அவன் வாழ முற்பட்டால் அவனுடைய செயல்கள் அனைத்தும் அது உலகத்தோடு முடிந்துவிடும். அது ஒரு நிலையான ஒன்றாக மாறிவிடாது. நாளை அல்லாஹிடத்திலே அவன் வெறுங்கையோடு செல்லக்கூடிய அந்த வாய்ப்பு ஏற்படும். அது இல்லாமல் அவன் ஆன்மீக வாழ்விலே தன்னுடைய ஆன்மாவை தன்னுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி அல்லாஹ்வுக்காக வேண்டி அவன் செய்கின்ற அமல்களை உள்ளத்திலே சேர்த்து அந்த அல்லாஹ் கொடுக்கின்ற அந்த தத்துவத்தை கொண்டு உள்ளத்தினால் இடுகின்ற உத்தரவின் காரணமாக அவனுடைய உடல் உறுப்புகள் செயற்பட்டால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே அவன் பெரும் வெற்றியாளனாக மாறுவான். எனவேதான் இந்த மூன்று வார்த்தைகளுக்கும் இடையிலே உண்டான வித்தியாசம் அல்லாஹ் அருள்மறையிலே நிறைய இடங்களிலே கூறியிருக்கின்றான். எனவே அல்லாஹ் கூறுகின்றான், அல்லதீன ஆமனு வதத்மஇன்னு குலூபுஹும், அவர்கள் அந்த சிலர்கள் ஈமான் கொண்டவர்கள், விசுவாசம் கொண்டவர்கள், அவருடைய உள்ளங்கள் எல்லாம் நிம்மதி அடைகின்றது. நிம்மதி அடைகின்றது எப்போது? பிதிக்ரில்லா, அல்லாஹ்வை ஞாபகம் செய்வது கொண்டு நிம்மதி அடைகின்றது. ஒரு மனிதனுடைய உள்ளம் நிம்மதியடைய வேண்டுமாக இருந்தால் அல்லாஹ்வினுடைய சிந்தனை, அவனுடைய ஞாபகம், அவனுடைய அந்த அவனை நாங்கள் துதிக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் ஏற்பட வேண்டும். எனவேதான் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப் அல்லாஹ் கேட்கின்றான், கூறுகின்றான். அதாவது அல்லாஹ்வை ஞாபகம் செய்வது கொண்டு, அவனுடைய அருள்மறையை ஓதுவது கொண்டு, அவனை துதி செய்வது கொண்டு, அவனை நினைப்பது கொண்டு, அவனுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பது கொண்டு உள்ளங்கள் எல்லாம் நிம்மதி அடைகின்றன என்பதை சூரத் ராதிலே அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். எனவேதான் உள்ளங்கள் பலதரப்பட்டதாக இருக்கின்றது. நிம்மதி அடைந்த உள்ளம், அதாவது வண்ணெஞ்சம் பிடித்த உள்ளம், அதாவது மக்களுக்கு இரக்கம் காட்டாத உள்ளம் என்று பல வகையாக உள்ளங்கள் இருக்கின்றன. எனவேதான் பவைலுல்லில் காசியத்தி குலூபுஹும் மின் திக்ரில்லா, எனவே அல்லாஹ்வுடைய திக்கரை அவர்கள் ஞாபகப்படுத்துவதில் நின்றும் அவருடைய உள்ளங்கள் வண்ணெஞ்சம் பிடித்தவர்களுக்கு, கல் நெஞ்சம் பிடித்தவர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹ் அவருடைய அருள்மறையிலே கூறுகின்றான். எனவே உள்ளங்களுடைய நிலைமைகள் பலவாறாக இருக்கின்றது. எனவே அந்த நிலைமைகள்ல இருந்து ஒரு மனிதனுடைய உள்ளம் அது ஒரு அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய உள்ளம், இரக்கமுள்ள உள்ளம், அதாவது அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை செய்யக்கூடிய உள்ளம், மக்களுக்கு இரக்கம் காட்டக்கூடிய உள்ளங்கள், இவ்வாறான உள்ளம் இருந்தால் அவன் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே மறுமை நாளிலே அவன் வெற்றி அடையக்கூடியவனாக இருப்பான். எனவேதான் இந்த ரமலான் எங்களுடைய உள்ளங்களை பக்குவப்படுத்தி பதப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே எங்களை முன்னோக்கி செலுத்தி எங்களை சுனவாதியாக ஆக்கக்கூடிய வாய்ப்பை இந்த உள்ளங்களுக்கு அல்லாஹ் தாலா எங்களுக்கு செலுத்துகின்றான். எனவே ரசூல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், அலா இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, அறிந்து கொள்ளுங்கள், உடலிலே ஒரு சதை பிண்டம் இருக்கின்றது. இதா சலஹத் சலுஹல் ஜஸது குல்லு, அந்த சதை பிண்டம் சரியாகிவிட்டால் அவனுடைய உடல்கள் அனைத்தும் சரியாகிவிடும். வைதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லு, அந்த சதை பிண்டம் சீராகாமல் கெட்டுவிட்டால் உடல் அனைத்தும் கெட்டுவிடும். அலா வஹியல் கல்ப், அதுதான் அந்த உள்ளம், நாங்கள் சொல்லுகின்ற அந்த கல்ப் என்ற உள்ளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே எங்களுக்கு கூறி சென்றார்கள். மனிதனுக்கு அம்ராதுல் குலூப், உள்ளத்திலே நோய் உள்ளவர்கள் இருக்கின்றார்கள். அந்த நோய் என்ன? பொறாமை, பெருமை, அந்த மனிதனுக்கு ஏற்படுகின்ற கோபம் உணர்ச்சி, வெறுப்பு, மனிதனோடு இரக்கம் காட்டாத தன்மைகள் எல்லாம் அவனுடைய உள்ளத்திலே ஏற்பட்டால் அது அம்ராதுல் குலூப், உள்ளத்தினுடைய நோயாக ஆறுகின்றது, உள்ளத்தினுடைய நோயாக மாறுகின்றது. எனவே இவைகளில் இருந்து விடுபட வேண்டுமாக இருந்தால் இறையச்சம், இறை வழிபாடு, அல்லாஹ்வினுடைய குர்ஆனை ஓதுவது, அவனை திக்ரு செய்வது, அவனை ஞாபகம் செய்வது கொண்டு உள்ளத்தை நாங்கள் தூய்மைப்படுத்துவது எங்களுக்கு அவசியமாக இருக்கின்றது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜெய்யினு, அதாவது ஜெய்யினு அமாலக்கும், அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உங்களுடைய அமல்களை நீங்கள் மிகவும் அழகாக்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய அமல்களை நீங்கள் அதாவது அழகாக்கிக் கொள்ளுங்கள். ஜத்திது ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். வனவ்விரு குலூபக்கும், உங்களுடைய உள்ளங்களை நீங்கள் பிரகாசமானதாக வெளிச்சமுள்ளதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை கொண்டு நீங்கள் உள்ளங்களை நீங்கள் பிரகாசிக்க செய்யுங்கள், ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காரணம், ஒரு மனிதனுடைய ஈமான் புதுப்பிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் உள்ளத்திலே அவனுக்கு வெளிச்சமும் ஒளியும் தேவை. உள்ளத்திலே கரல் பிடித்த உள்ளங்கள், கல்லா பல்ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன், இந்த மனிதர்கள் உலகத்திலே செய்கின்ற இந்த மோசமான செயல்களினால் அவனுடைய உள்ளம் கரல் பிடித்ததாக மாறினால் அவனுடைய உள்ளம் அவ்வாறே கருத்தே விடும். ஹதீஸிலே கூறுகின்றார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இன்னல் அப்த இதா அஹ்தா ஹதீஅத்தன், ஒரு அடியான் ஒரு தவறை செய்தால் அவனுடைய உள்ளத்திலே அதாவது ஒரு கருத்த புள்ளி அது அப்படியே அது இடப்படும், எழுதப்பட்டு விடும். அந்த கருத்த புள்ளியை அவன் நீக்குவதாக இருந்தால் அவன் இஸ்திக்பார் செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால், நல்ல அமல்கள் செய்தால் அது நீங்கிவிடும். அல்லது அவன் அவ்வாறு செய்யாவிட்டால் அவனுடைய உள்ளத்திலே அந்த கருத்த புள்ளி பறந்து அவனுடைய உள்ளத்தை அந்த அதாவது கரல் பிடித்ததாக, கல்லா பல்ரான் அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன், அவர்கள் உலகத்திலே செய்கின்ற அந்த இறை வழிபாட்டுக்கு மாறுதலான செயல்களின் காரணமாக, அந்த கெட்ட பாவமான பசாதான அந்த செயல்களின் காரணமாக அவருடைய உள்ளம் அவ்வாறே கெட்டுவிடும், அது அவ்வாறே கரல் பிடித்துவிடும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறினார்கள்.
பெரியார்கள் கூறுகின்றார்கள், உள்ளம் என்பது உடலை ஆட்சி புரியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. உடலை ஆட்சி புரியக்கூடிய, உடலின் உறுப்புகளை ஆட்சி புரியக்கூடியதுதான் உள்ளம். எனவே உடல் உறுப்புகள் அதனுடைய படைகளாக இருக்கின்றது. எனவே யாரெல்லாம் அந்த உள்ளத்தை சீர்படுத்தாமல் தூய்மைப்படுத்தாமல் அவன் மனம் போன போக்கிலே வாழ்ந்து உள்ளம் கரல் பிடித்து விட்டால் அவனுடைய உடல் எல்லாம் அவ்வாறே சீரழிந்து விடும். அவனுடைய உள்ளம் இடுகின்ற அந்த உத்தரவுக்கு அமைய அவைகள் பசாதான பாவமான காரியங்களில் ஈடுபட்டு அந்த உள்ளம் அவ்வாறே கெட்டுவிடும். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்நதுரு சஹமும் மின் சிஹாமி இப்லீஸ், அதாவது பார்வை இருக்கிறது, இது இப்லீஸுடைய நஞ்சூட்டப்பட்ட சஹமும் மஸ்மூமும் மின் சிஹாமி இப்லீஸ், இப்லீஸுடைய நஞ்சூட்டப்பட்ட ஒரு அம்புகளில் என்றும் உண்டாயிருக்கின்றது, அம்பாயிருக்கின்றது. எனவே உங்களில் யாராவது அதை விட்டால், அதாவது மன் தரக்கஹா மஹாபதி, எனக்கு பயந்து, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு பயந்து யாராவது அதை விட்டு விட்டால் அப்தல் துஹு ஈமானன் யஜிது ஹலாவத்தஹு ஃபீ கல்பிஹி, அல்லாஹ் கூறுகின்றான் ஃபீ கல்பிஹி, அவனுக்கு நான் அவனுடைய உள்ளத்திலே ஈமானுடைய அந்த இன்பத்தை பெறுகின்ற அந்த ஈமானை, அவனுடைய உள்ளத்திலே இன்பத்தை பெறுகின்ற ஈமானை அவனுக்கு நான் பகாரமாக்கி கொடுப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ் தஆலா கூறியதாக கூறுகின்றார்கள். எனவேதான் இவ்வாறு இந்த பார்வை இருக்கின்றது, இது கெட்டது. இது என்ன செய்யும்? இந்த பார்வை ஒரு மனிதன் பார்த்து விட்டால் அது உள்ளத்திலே அவ்வாறு போய் தேங்கி நின்று அவனுடைய மூளைக்கு அது மூளையிலே கிரகித்து உடலுடைய உறுப்புகளுக்கு அது உத்தரவிடுகின்றது. அந்த உத்தரவுகளின் பிரகாரம் அது பாவமான காரியங்களுக்கு கையும் காலும் பார்வையும் அவனுடைய செவியும் அவனுடைய ஐம்புலன்களும் இயங்கி அவனை பாவமான காரியங்களிலே அது செயல்படுத்த விடுகின்றது. எனவேதான் ஒரு மனிதன் பார்வையை தாழ்த்துவது அவனுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்கு ஒரு காரணமாக அமைகின்றது. எனவே அல்லாஹ் கூறுகின்றான், வக்குல்லில் முஃமினீன யகுல்லூ மின் அப்சாரிஹிம், மூமினான ஆண்களுக்கு நீங்கள் கூறுங்கள் நபியே, அவருடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும், வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவருடைய மானங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும், தாலிக அஸ்காலஹும், அது அவர்களுக்கு தூய்மையானதாக இருக்கின்றது. அதே போன்று மூமினான பெண்கள், வக்குல்லில் முஃமினாத் யகுல்லுன மின் அப்சாரிஹின்ன, மூமினான பெண்களுக்கு நீங்கள் கூறுங்கள் நபியே, அவருடைய பார்வைகளை தாழ்த்து கொள்ளட்டும், அவருடைய மானங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே மிகவும் தெளிவாக கூறுகின்றான். எனவேதான் பாவங்கள் நிறைந்த காலம். உலகத்திலே ஒரு மனிதன் எந்த செயல்பாடிலே இருந்தாலும் தன்னுடைய இல்லத்தை விட்டு வெளியே சென்றால், ஏன் தன் இல்லத்திலே கூட தான் வசிக்கின்ற இல்லம், தான் உறங்குகின்ற தன்னுடைய அறை, தான் வேலை செய்கின்ற தன்னுடைய அந்த காரியாலயம் உட்பட எல்லா இடங்களிலும் பாவங்கள் மலிந்து தனி மனித பாவங்கள் அதிகரித்த ஒரு காலமாக இருக்கின்றது. எனவே எந்த மனிதனுக்கு உள்ளத்திலே இறையச்சம் ஏற்படுகின்றதோ அந்த உள்ளத்திலே இறையச்சம் ஏற்பட்டால் தான் தவிர அவனால் இந்த பாவங்களிலே இருந்து அவனால் தப்ப முடியாது. எனவேதான் அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை கூற லைசல், அதாவது ஒரு மனிதனுக்கு அந்த பார்வை என்பது அவனுடைய பார்வை இல்லாமல் செல்வது, உள்ள அவனுக்கு பார்வை இல்லாமல் செல்வதல்ல, அது உள்ளத்திலே ஏற்படுகின்ற பார்வை குறைவு. அதுதான் அல்லாஹ் தாலா சொல்கின்றான். அதாவது அவலம் யசீரு ஃபில் அர்தி ஃபதகூன லஹும் குலூபன், அதாவது அவர்கள் உலகத்திலே அதாவது அவர்களை பார்க்கவில்லையா, அவர்கள் செல்லவில்லையா, லஹும் குலூபன் யாக்கிலூன பிஹா, அவர்களுக்கு உள்ளம் இருக்கின்றது, அதை கொண்டு அவர்கள் விளங்குகின்றார்கள். அவ் ஆதானு யஸ்மஊன பிஹா, அவர்கள் அந்த காதுகள் இருக்கின்றது, அதை கொண்டு அவர்கள் செவிமடுக்கின்றார்கள். ஃபைன்னஹா லா தஅமல் அப்சார், எனவே அவருடைய பார்வைகள் குருடாகவில்லை. வலாக்கின் தாமல் குலூபுல்லதி பிஸ்ஸுதூர், அவருடைய நெஞ்சிலே உண்டான உள்ளங்கள் தான் அது பார்வையற்றதாக மாறிவிட்டது. உள்ளங்கள் பார்வை இல்லாமல் மாறினதன் காரணமாக அவர்கள் பார்வை இல்லாதவர்கள் போன்றிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அன்பார்ந்த நேயர்களே, இந்த புனித ரமலான் மாதம் எங்களை உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்காக வேண்டி வந்த மாதம். எனவே இந்த மாதத்தை நாங்கள் சீரும் சிறப்புமாக ஆக்கி எங்களுடைய உள்ளத்தை பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே செல்லக்கூடிய அந்த நல்ல வாய்ப்புகளை மறுமையிலே நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இந்த நோன்பும் குர்ஆனும் எங்களுக்கு சிபாரிசு செய்வதற்கான அந்த இறை வழிபாடிலே நாங்கள் இரவும் பகலும் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய அந்த விமோச்சனத்தையும் பாக்கியத்தையும் அடைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.